நாம் எல்லாம் எதிர்பார்த்திருந்த இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு மெகா ஊழல் வரலாறு காணாத பாஜகவின் மோடியின் ஊழல் இப்பொழுது உச்ச நீதிமன்ற தலையீட்டால் நாட்டு மக்களுக்கு தெரிய வந்திருக்கிறது தொடர்ந்து பத்திரிக்கையாளரை சந்திக்கும் பொழுதெல்லாம் பாஜகவுடைய விஞ்ஞான யுக புரட்சி எது என்றால் ஊழல்தான் விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்வது உலகத்தில் எந்த நாடுகளிலும் இல்லாத அளவிற்கு ஊழல் பணத்தை தேர்தல் பத்திர நன்கொடையாக மாற்றியது இவர்கள்தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லி வந்தோம் இன்கம் டாக்ஸ் நிறுவனம் அமலாக்கத்துறை மத்திய குற்ற புலனாய்வுத்துறை சிபிஐ போன்ற அமைப்புகளை தவறாக பயன்படுத்துகிறார்கள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக தொடர்ந்து பாஜக மோடிக்காகவும் பயன்படுத்துகிறார்கள் என்று எங்கள் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து பாராளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் கூறி வந்தார் இந்த தேர்தல் பத்திர ஊழல் உச்ச நீதிமன்றம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஒரு ஆணையை பிறப்பித்தது மார்ச் ஆறாம் தேதிக்குள் பாரத ஸ்டேட் வங்கி மத்திய தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டும் யார் யார் எவ்வளவு தேர்தல் பத்திரத்தை வாங்கிய முதலாளிகள் பெயர் கார்பரேட் நிறுவனங்களின் பெயர் கான்ட்ராக்டர்களின் பெயர் யார் யாருக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று இந்த தேச மக்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக இதையெல்லாம் தெரியப்படுத்த வேண்டும் அவர்களுக்கு அந்த உரிமை கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் தெளிவாக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கியது நாங்கள் எல்லாம் சொன்னோம் காங்கிரஸ் குறிப்பாக எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து இவர் எப்படியும் மாட்டிக்கொள்ள போகிறார் இந்த மேகா ஊழலில் இருந்து தப்பிக்க முடியாது தொடர்ந்து பாராளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தலைவர் ராகுல் காந்தி கூறி வந்தார் இப்பொழுது பாரத ஸ்டேட் வங்கி ஜூன் முப்பது வரை ஏன் அவகாசம் கேட்டது வாய்தா கேட்டது வழக்கறிஞர்கள் வாய்தா கேட்பார்கள் ஒன்றிய நிதியமைச்சகம் முதல் முறாக வாய்தா கேட்டிருக்கிறது அப்பொழுதே சந்தேகம் எல்லோருக்கும் வந்தது ஒரு மணி நேரத்தில் கொடுக்க வேண்டிய தகவல்களை ஏன் இவர்கள் நான்கு மாதம் அவகாசம் கேட்கிறார்கள் என்ற சந்தேகம் எழுந்தது பிறகு உச்ச நீதிமன்றம் தலையிட்டு உடனடியாக நீங்கள் தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்தார்கள் மீண்டும் தேர்தல் ஆணையம் உச்ச நீதிமன்றத்தில் காலம் தள்ளி போட வேண்டும் என்று ஓடிய முயற்சி செய்தார்கள் என்றால் தாங்கள் செய்த ஊழல் இந்த தேசத்திற்கு மக்களுக்கு தெரிந்து விடுமோ என்ற அச்சம் பயம் ஆகையால் அவர்கள் தொடர்ந்து பாரத ஸ்டேட் வங்கி மூலயமாக நெருக்கடி கொடுத்தார்கள் தேர்தல் ஆணையத்து மூலமாக வாய்தா கேட்டார்கள் அதுவும் முடியாது என்று சொன்னவுடன் உச்ச நீதிமன்ற பார் அசோசியேஷன் தலைவரை அணுகி அவர் மூலமாக வாய்தா கேட்டார்கள் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதினார்கள் ஆனால் இவர்கள் வெளியிட்டே ஆக வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஜனநாயகத்தின் பரிபாலத்தை நீதி இன்னும் செத்து போகவில்லை என்று நேர்மையாக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை அளித்தது வேறு வழி இல்லை இன்னும் அம்பலப்பட்டு போயிடுவோம் என்று மோடியுடைய ஆட்சி தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்து வெளியிட செய்திருக்கிறது ஒரு ஒரு தகவலாக நான் சொல்லுகிறேன் குயிக் சப்ளை சைன் பிரைவேட் லிமிடெட் ஆஃப் இந்தியா இந்த நிறுவனத்தின் டர்ன் ஓவரை ஐநூறு கோடி ஃபியூச்சர் ஐநூறு கோடி எப்படி இவங்க நானூறு கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரத்தை வாங்கி நன்கொடையாக கொடுத்துருக்க முடியும் இன்னொரு கம்பெனி ஃபியூச்சர் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் தேர்தல் நிதியாக பாஜக கொடுத்திருக்காங்க இவங்களுடைய டர்ன் ஓவர் ஐநூறு கோடி ரூபாய் அப்ப பாஜக எப்படி எல்லாம் கருப்பு பணத்தை கள்ள பணத்தை ஒழிப்போம் டிமானிசேஷன் கொண்டு வந்தாங்களோ என்னென்ன சொன்னாங்க பண மதிப்பிழப்பு கொண்டு வரும்போது கள்ள பணத்தை ஒழிப்போம் கருப்பு பணத்தை ஒழிப்போம் தீவிரவாதிகளுக்கு செல்கின்ற பணத்தை எல்லாம் தடுத்து நிறுத்துவோம் இதன் மூலமாக தீவிரவாதத்தை ஒழிப்போம் என்று சொன்னார்கள் ஆனால் கள்ள பணத்தையும் கருப்பு பணத்தையும் உருவாக்குவது யார் மோடியும் பாஜக அரசும் சொல்லுகிறது ஐநூறு கோடி ரூபாய் டர்ன் ஓவர் பண்ணுகின்ற கம்பெனி எப்படி ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டது இதையெல்லாம் மோடி அவர்கள் கன்னியாகுமரிக்கு வரவிருக்கிறார் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சொல்ல வேண்டும் தமிழர்களை தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கும் எட்டப்பனாக செயல்படும் அண்ணாமலையும் இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் அதற்கு பிறகு நாங்கள் சொன்னோம் சிபிஐயும் ஐடியும் அமலாக்கத்துறையும் பாஜகவும் மோடியும் எப்படி பயன்படுத்துகிறார்கள் முதல்ல ரைடு கணப்புவாங்க சோதனைக்கு போவாங்க நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம் இந்த தகவல் வரதுக்கு முன்னாடியே எங்களுடைய இன்சார்ஜ் டாக்டர் அஜய்குமார் உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது சொன்னார் தெளிவாக இந்த ரவுடி மாஃபியாஸ் அனுப்புகிற மாதிரி ஒரு கும்பல அனுப்பி மிரட்டுவாங்க அப்புறம் தலைவர் கூட்டு தலைவன்கிட்ட வந்து பணத்தை ஒப்படைப்பாங்க இது திரைப்படத்தில் வர்றது இதெல்லாம் எங்கள் அஜய்குமார் சொன்னது முதல்ல ஐடி ஈடி அனுப்புகிறாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் அப்புறம் இன்கம் டேக்ஸ் அப்புறம் சிபிஐ அனுப்பி ரைடு முடிஞ்ச உடனே எங்கே போய் சேரணுமோ மாமூல் பணம் நம்ம ஊரில் சொல்லுவோம் மாமூல் பணம் அது மாதிரி பாஜகவுடைய அக்கௌண்ட்டுக்கு இதெல்லாம் போயிருக்கு என்னென்ன எப்போ எப்போ ரைடு நடந்தது

ஒரு லேபரேட்டரி கம்பெனி இருக்கு மருந்து தயாரிக்கிற கம்பெனி இவங்க தான் டோலோ சிக்ஸ் பிப்டியை தயாரிக்கிற ஒரு நிறுவனம் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி ஐடி ரைட் நடக்குது அக்டோபர் பத்தாம் தேதி எடுத்து போயிட்டு பணம் கொடுக்குறாங்க பிஜேபிக்கு மோடியுடைய ஆட்சியாளருக்கு ஈரோ மோட்டார்ஸ் ஏழு பத்து இருபத்தி ரெண்டு ஐடி ரைட் நடக்குது முப்பத்தி ஒன்று மூணு இருபத்தி ரெண்டு போயிட்டு பணம் கொடுக்குறாங்க ஓ ரைடு பண்ணுவாங்க மிரட்டுவாங்க வழக்கு போடு தேர்தல் பத்திரம் நன்கொடை கொடுத்த உடனே அந்த வழக்குகள் திரும்ப பெற்று அதுக்கப்புறம் எவர் சைக்கிள் சைக்கிள் வந்து இருபத்தி மூணு பன்னெண்டு அன்னைக்கு இவர்களுக்கு வந்து ஒரு பாண்டு பத்திரத்தை கொடுக்குறாங்க கல்பத்தரு கல்பத்தூரு ப்ராஜெக்ட் வந்து எட்டு நாலு எட்டு இருபத்தி ரெண்டு இன்கம் டாக்ஸ் ரைட் ரெண்டு மாதம் கழிச்சு பத்தாவது மாதம் பத்தாம் தேதி தேர்தல் பாண்டு கொடுக்குறாங்க டாக்டர் ரெட்டி லேப் நம்ம ஊரில் பக்கத்தில் இருக்க ஆந்திராவில் இருக்கிறது டாக்டர் ரெட்டி லேப் தமிழ்நாட்டிலையும் அவங்க அலுவலகம் இருக்கு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்கம் டேக்ஸ் ரைட் நடக்குது பதினாலு நாள் கழிச்சு போயிட்டு தேர்தல் பத்திரத்தை கொடுக்குறாங்க இதெல்லாம் பாஜகவுக்கு அப்புறம் டோரன் பவர் ஆயிரத்தி நாற்பது கோடி ரூபாய் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க இப்ப பாஜக உடைய தலைவர் பிரதம மந்திரி நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாங்க ஒரு ரைடு நடந்த பிறகு இதை வந்து இன்னைக்கு தான் பொது வந்திருக்கு நாங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம் இன்கம் டாக்ஸ் வச்சு மிரட்டுறீங்க தொழிலதிபர்களை அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டுறீங்க சிபிஐ வச்சு மிரட்டுறீங்க இது வந்து ஒரு பொதுப்படையாக ஜனநாயகத்தின் அடிப்படையில் சுயசார்போடு இயங்குகின்ற நிறுவனங்கள் சிபிஐ ஆகட்டும் இன்கம் டேக்ஸ் ஆகட்டும் ஆகட்டும் உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்று இதை விட ஏதாவது கிடைக்க முடியுமா இந்த ஆதாரத்துக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்கள் ரெண்டாவது சிஷன் ஒன்று சொல்லியிருக்கார் பிரசாந்த் பூஷன் சாந்தி பூஷனுடைய மகன் பிரசாந்த் பூஷன் என்ன சொல்கிறாருன்னா மேகா என்ஜினியரிங் நிறுவனத்துக்கு ஏப்ரல் பதினொன்று இருபத்தி மூணில் வந்து நூறு கோடியை கொடுக்குறாங்க பாஜகவுக்கு உடனே அவர்களுக்கு பதினாலாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சுரங்க சாலை கட்டுமான பணிக்கு ஒப்பந்தத்தை கொடுக்கறாங்க இதற்கும் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது இது மாதிரிலாம் காங்கிரஸ் வந்து கேட்குறாங்க சொல்லுங்க உச்சபட்சமா பதற வைக்கிற ஒரு நிகழ்வு நடந்திருக்கு இந்த நாட்டை காப்பவர்கள் இரவும் பகலமாக சியாச்சின் மலையாகட்டும் பாகிஸ்தானுடைய எல்லைக்கூடாகட்டும் சீனா அருணாச்சல எல்லை கோட்டில் பாதுகாப்பவர்கள் நம்முடைய ராணுவ வீரர்கள் ராணுவ வீரர்களுக்கு ஒவ்வொரு நாளும் வீர வணக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறது இந்த தேசம் ராணுவ வீரர்கள் இல்லை என்றால் இந்த தேசம் பாதுகாப்பாக இருக்காது என்பது அனைவருக்கு தெரியும் ஆனால் ராணுவ வீரர்கள் விஷயத்திலேயும் விட்டு வைக்கவில்லை பாஜக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி நடந்த புல்வாமா பயங்கரவாத தாக்குதல் ஏறக்குறைய நாற்பது சிஆர் சிஆர்பிஎப் வீரர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் மனித வெடிகுண்டால் நாற்பது ராணுவ வீரர்களை நாம் எழுந்திருக்கிறோம் ஆனால் அந்த நாட்டிலிருந்து இவங்க நிதியை வாங்கியிருக்காங்க பாகிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தான்லிருந்து ஹப் பவர் கம்பெனி மூலமாக நிதியை கராச்சியிலிருந்து பெற்றிருக்கிறார்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட இந்த தகவல் கிடைக்கும் போது சொன்ன சில தகவல் வருது பாகிஸ்தான்லேருந்து நிதி வாங்கியிருக்கிறாங்க சீனாலேருந்து நிதி வாங்கியிருக்கிறாங்க வடகொரியால நிதி பெற்றிருக்காங்க இவங்கள்லாம் நம்ம நாட்டை அச்சுறுத்தும் அந்நிய நாடுகள் மிகப்பெரிய விரோத மனப்பான்மையில் இருக்கின்ற நாடுகள் வெளியுறவு கொள்கை தோற்றிருக்கிறது என்று நாம் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம் சொன்னது இப்போ வெளிப்படையாக கலைஞர் செய்தி இன்னைக்கு ஒரு ஆவணத்தை வெளியிட்டிருக்காங்க இதை நான் சொல்லலை கலைஞர் செய்தி சொல்கிறதான் உங்ககிட்ட சொல்கிறேன் இதில் என்ன சொல்கிறாங்க அவங்க பத்தொம்போதாம் பத்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி பதினாலாம் தேதி புல்வாமா பயங்கரவாத தாக்குதல் நாற்பது நம்முடைய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள் ஆனால் அந்த அப்பவர் கம்பெனியிலிருந்து ஒரு மாதங்களுக்கு பிறகு நிதி வந்து சேருகிறது இது எதற்காக இந்த நிதி கொடுக்கப்பட்டது ஏன் கொடுக்கப்பட்டது என்ன கைமாறு செய்தீர்கள் நம்முடைய இராணுவ வீரர்களை பறிகொடுத்திருக்கிறோம் இதற்கெல்லாம் மோடி அவர்களும் அவர்களும் பதில் சொல்லணும் இந்த முகத்தை வச்சுட்டு எப்படி வந்து வாக்கு சேகரிக்க போகிறாங்க தமிழ்நாட்டுக்கு எப்படி வர முடியும் தமிழ்நாட்டு மக்களெல்லாம் இந்திய மக்களில் தான் பார்த்துட்டு இருக்காங்க இது எவ்வளவு பெரிய மெகா ஊழல் இதை மறைப்பதற்காகத்தான் எவ்வளவு காலதாமதம் செய்ய முடியுமோ எவ்வளவு மூடி மறைத்து உச்சநீதிமன்றத்தை நீதிமன்றத்தை ஏமாற்ற முயற்சிக்க முடியுமோ எல்லா வேலையும் கையில் எடுத்தாங்க உச்சபட்சமாக பாரத ஸ்டேட் வங்கியை பயன்படுத்தினாங்க ஜூன் முப்பதாம் தேதி சொல்லுங்கன்னு எடுபடவில்லை உச்ச நீதிமன்றம் மிகவும் உறுதியாக இருந்தது பிறகு இந்திய தேர்தல் ஆணையத்தை விட்டு சொன்னாங்க அதையும் உச்சநீதிமன்றம் ஒற்றுக்கொள்ளவில்லை இப்பொழுது மோடியினுடைய உண்மை முகம் இந்த தேச மக்களுக்கு தெரிய வந்திருக்கிறது கன்னியாகுமரிக்கு வரும் மோடி அவர்கள் ஒரு கண்ணியமான பிரதமராக இருந்தால் இந்த தேசத்தை நேசிக்கின்ற பிரதமராக இருந்தால் நாங்கள் ஒரு குடியுரிமை பெற்ற மக்களாக கேட்கிறோம் இந்திய பிரஜையாக கேட்கிறோம் இதற்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்களிடம் பதில் சொல்லுங்கள் இது வந்து ஆரம்பம்தான் கொஞ்சம் தான் எடுத்துருக்க வந்திருக்கு இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கு தினம் தினம் பத்திரிகையாளரை சந்திப்போம் தினமும் இந்த செய்தியை சொல்லுவோம் இந்த நாட்டை இந்த தேசத்தினுடைய நான்காவது தூணாக இருப்பவர்கள் பத்திரிக்கையாளர்கள் இதை நடுநிலையோடு நியாயமாக இந்த தேசம் எப்படி சூறையாடப்படுகிறது இந்த தேசத்துடைய மக்களை எப்படி ஏமாற்றப்படுகிறார்கள் எப்படி வெளிநாடுகளுக்கு துணையாக மோடி அரசு செயல்படுகிறது என்பதை நீங்கள் தெளிவுபடுத்தணும் மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை அரசியல் கட்சிக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும் இருக்கு அதாவதுங்க அதாவதுங்க எந்த எல்லா கட்சியும் வாங்கியிருக்காங்க அதிமுக வாங்கியிருக்கு திமுக வாங்கியிருக்கு எல்லா கட்சியும் ஒரு தேர்தல் நிதி என்பது எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் தேர்தல் செலவுக்கு வச்சுக்கங்க இந்த தேசத்திற்கு தேவையான கட்சிகள் கொடுக்கறது வேற மிரட்டி வாங்கிறது வேற அமலாக்கத்துறையும் சிபிஐ அமைச்சு ரைடு பண்றது பத்து நாள் பொறுத்து தேர்தல் பத்திரம் வந்த உடனே பணம் வந்து சேர்ந்த உடனே பாஜக கொண்டு அந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்வது இல்லை அந்த வழக்கை கைவிடுவது இந்த போக்கை தான் கண்டிக்கிறோம் இதை தான் கண்டிக்கிறோம் பாகிஸ்தான் கிட்ட இருந்து நிதி வாங்குனீங்க புல்வாமால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாற்பது ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்களே அந்த நாட்டுக்கிட்ட நிதி வாங்க வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டுச்சு அப்ப இந்த தேசத்தை காட்டி கொடுக்கும் செயல்தானே இது இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க இந்த நிறுவனம் யாருடைய நிறுவனம் பாகிஸ்தான் கராச்சியிலிருந்து எதுக்கு பாஜக நிதி கொடுத்தாங்க

ஒரு மாநில கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் தான் இரண்டாவது இடத்துல இருக்காங்க நாங்கள தேசிய கட்சி இந்தியா முழுவதும் இருக்கும் எவ்வளவு கேட்டு இருக்கோமா மனமும் வந்து கொடுக்கறாங்க இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த கட்சி இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற கட்சி இந்த நாட்டை உருவாக்குற கட்சி எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னு நல்ல சக்திகள் கொடுத்திருக்காங்க நாங்கள் பாகிஸ்தான்லேயே வாங்கியிருக்கோம் புல்வாமா தாக்குதல் நடத்தி நாற்பது ராணுவ வீரர்களை பறி கொடுத்த பிறகு சைனாலேயே வாங்கியிருக்கோம் வடகொரியாலேயே வாங்கியிருக்கோம் இதெல்லாம் வெளியே சொல்லுங்க நாங்கள் இடிஏ ஐடிஏ சிபிஏ ரைடு பண்ணியா வாங்கியிருக்கோம் இதை கேளுங்க சார் அதை கேட்காம எங்களை போய் கேட்குறீங்க நாங்கள் ஜனநாயகத்துக்காக போராடிட்டு இருக்கோம் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேணும்ன்றீங்க எங்களை போய் கேள்வி கேட்குறீங்க நீங்க இது என்ன நியாயம் இது நாங்கள் வெளியிடுறோம் இப்ப நாங்க வெளியிடுற மாதிரி பாஜக வெளியிட சொல்லுங்க இப்ப நாங்க பொது வெளியில வந்து வெளியிடுறோம் இல்லை

பே ஆட்சதார <��es globally> நீங்க கேளுங்க நீங்க அவங்கள போய் கேளுங்க போங்க சார் பிரஸ் தானே நீங்க நான் அவங்க கட்சியை பத்தி நான் இப்படி பேச முடியும் பிற கட்சியை பத்தி நீங்க இருங்க எந்த எந்த சேனல் சார் புதிய தலைமுறை போய் நான் நியூ செவன்ல போய் பதில் கேட்க முடியுமா புதிய தலைமுறை புதிய தலைமுறை போய் நியூ நியூஸ்ல கேட்க முடியுமா தந்தி டிவியில கேட்க முடியுமா புதிய தலைமுறை தான் கேட்க முடியும் திராவிட முன்னேற்ற இருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி அங்க ஜாம்பவான்கள் சட்டம் படிச்சவங்க

அதனுடைய நிறுவனர் டைரக்டர் எல்லாம் பாஜகவுடைய நெருக்கமாக காலகாலமாக இருக்கிறீங்க இப்போ கூட்டணியில் வேற போட்டிட்டு போக போகிறீங்க நீங்கள் எது வெளிப்படையாக கொண்டு வாங்க காங்கிரஸ் என்ன வாங்கியிருக்கு திமுகண்ணா வாங்கியிருக்கு நீங்கள் ஒரு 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 மணி நேரம் புதிய தலைமுறையில் இதை பொருளாக மாற்றுங்க நாங்களும் பதில் சொல்கிறோம் அவங்களையும் கூப்பிட்டு கேளுங்க இங்கே வந்து நீங்கள்

இது ரகசியமா வைக்க போறது கிடையாது பதினாலு ஒன்று ஏழு இது வந்து ஓபன் டாக்குமெண்ட் இது வெளிப்படை தன்மை உள்ளது இதை நம்பர் வெளியிடுங்க உச்சநீதி புதிய தலைமுறை சார் கொஞ்சம் கவனிங்க காங்கிரஸாக போய் உச்சநீதிமன்றத்தில் வாய்தா கிடைச்சு நாங்களோ பயந்தோம் நாங்களோ அச்சப்பட்டோம் ஐயோயோ வெளியிடாதீங்க கூட்டு வெளியில வந்துடுறோம் நாங்க போராட்டம் பண்ண சார் ஸ்டேட் பேங்க் முன்னாடியே தமிழ்நாடு முழுவதும் ஆறுநூறு இடத்துல போராட்டம் பண்ணியிருக்கேன் வட்டார ரீதியாக வெளியிடுங்க வெளியிடுங்கன்னு நாங்கள் குற்றம் செய்யலை வெளியிடுங்கன்றோம் பாஜக அது மாதிரி வெளியிடுன்னு சொல்ல வேண்டியதானே ஏன் வாய்தா கேட்குறாங்க நீங்கள் வக்காலத்து வாங்க பாஜகவுக்கு எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க அதில் நியாயம் இருக்கான்னு பார்க்கணும் அந்த கேள்வியில் ஒரு நியாயம் இருக்குனால அந்த கேள்வியில் ஒரு உண்மை இருக்குனால உண்மை அந்த கேள்வியில் ஒரு சார் சார் ஒரு வர பிளீஸ் கருத்துரிமை ஒரு விஷயம் கருத்துரிமை பேச்சுரிமை எழுத்துரிமை எல்லோருக்கும் இருக்கு எல்லோருக்கும் இருக்கு கை வீசி நடக்கலாம் கை வீசி நடக்கும் போது ஒருத்தர் மூக்க தொடக்கூடாது கை வீசி வீசி நடங்க ஒருத்தர் மூக்க தொடக்கூடாது ஒருத்தர் சங்கடப்படுத்துற மாதிரி பேசக்கூடாது நாங்க போராட்டம் பண்ற ஸ்டேட் பேங்க் முன்னாடி ஆறுநூறு இடத்துல வெளியிடுங்க வெளியிடுங்க எங்களை போய் நீங்க கேள்வி கேட்கறீங்க எப்படி சார் இது உண்மையை கொண்டு வாங்க மக்களுக்கு சொல்லுங்க நாங்க தானே சார் கேட்கறோம் எந்த கட்சி கேட்டு சொல்லுப்பாங்க இந்தியா அளவில் காங்கிரஸ் தான் கேட்குது இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முன்னாடி இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ற எதுக்கு உண்மையை வெளியிடுங்கன்றமே அப்ப நாங்க ஏதாவது தவறு செய்தோம் நாங்க ஏன் வெளியிடுங்கன்றோம் இதெல்லாம் புரிஞ்சுட்டு கேள்வி கேளுங்க ரைட் இது எல்லோருக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் இது எதுக்காக குறைக்கப்படுது யான் குறைக்கப்படுது ஆனால் நரேந்திர மோடி உத்தரவாதம் கொடுக்கணும் கன்னியாகுமரிக்கு வரார் இப்போ இறக்கிட்டேன் நூறுரூபா ரூபாய் கேஸ் விலைக்கு ரெண்டு ரூபா பெட்ரோல் விலைக்கு இதை ஏற்ற மாட்டேன் இனிமேனு உத்தரவாதம் கொடுக்க சொல்லுங்கள் பார்ப்போம் தேர்தல் முடிஞ்ச உடனே ஏற்றிடுவாங்க ஏற்கனவே மாநில தேர்தல்கள் கர்நாடகா தேர்தல் ஐந்து மாநில தேர்தல் இறக்குனாங்க அப்புறம் ஏற்றிட்டாங்க ஒரு ஒரு தேர்தல் செய்கிறாங்க இது அதே தொடர் நடவடிக்கை தான்